கொடி வரணும், கொடி வந்தோம் உள்ள போய் ஆடி.
தூக்கு தோற நொறுங்க போது பூரா தேட்டரும். எங்க ஆளவாடி ரெடி ஆயிட்டு வந்துட்டோம்டா பொங்கலுக்கு.
அவன் கழுவிதான் வரும் தேட்டருக்காரன் நீ.
வணக்கம் நேயர்களே, தின எக்ஸ்பிரஸ் சார்பாக நான் கார்த்திகேயன் பேசுகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா விஸ்வாசம் விஸ்வாசம் ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகி உலக அளவில் பெரிய சாதனை எல்லாம் பஞ்சிருக்கு. அதே பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடி பேட்டை, ரஜினி சாரோட பேட்டை அது டீசர் ரிலீஸ் ஆகி அதுவும் பார்த்தீங்கன்னா சாதனை படைச்சு அதோட சாதனையை இது முறியடிச்சிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய கவனிக்கத்தக்க விஷயங்கள் இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா இன்ட்ரொடக்ஷன்லேருந்து அந்த ட்ரெய்லர் எண்டிங் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய நோட் பண்ண வேண்டிய விஷயம் இருக்குது. அதாவது ஒரு சீனில் பார்த்தீங்கன்னா அஜித் சார் வந்து பைக்கை நிறுத்திட்டு ஸ்டாண்ட் போடுறப்ப அதுக்கு ஆப்போசிட்டில் வந்து யோகி பாபு நின்றுட்டு இருப்பார். அந்த ஆம்புலன்ஸில் பார்த்தீங்கன்னா நிரஞ்சனா நிரஞ்சனா மெடிக்கல் கேம்ப் அப்படின்னு எழுதியிருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா என் பொண்டாட்டி பேர் வந்து நிரஞ்சனா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது பார்த்தீங்கன்னா ஒய்ஃப் பேரில் வந்து மெடிக்கல் கேம்ப் நடத்துகிற மாதிரி கதை மூவ் ஆகும்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா அதுக்கு அஜித் சாருக்கு பேக்ரவுண்டில் பார்த்தீங்கன்னா மும்பையில் அவருக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா போலீஸ் அந்த இதெல்லாம் மூவ் ஆகுது. அந்த சீன் நல்லா ஒத்து பார்த்தா உங்களுக்கு புரியும். ஸ்டார்டிங்கில் அவரோட டைலாக் டெலிவரி உங்களுக்கே இப்போ புரியும்னு நினைக்கிறேன். அது வந்து ரொம்ப ரிஸ்க் எடுத்து அதை ரொம்ப டேக் எடுத்து எடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். மெயினாக இந்த படத்துக்கு நிறைய யங்ஸ்டர்ஸ், தலை ஃபேன்ஸ் ஆகட்டும், புதுசாக இப்போ யங்ஸ்டர்ஸ் இருக்கிறவங்களாகட்டும், ஒயிட் அண்ட் ஒயிட்டு அப்படி இல்லைன்னா வேஷ்டி ஷர்ட்டில் தான் போவாங்க. அது அறுபது பர்சன்டேஜ் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இதில் வில்லன் வில்லன் ஒரு சீனில் பார்த்தீங்கன்னா ஒரு டைலாக் பேசுவார். அதாவது என் என் கதையில் நான் ஹீரோடா அப்படின்னு சொல்லுவார். அதுக்கு வந்து அதே அதே சீனில் இந்த சக்கம் பார்த்தீங்கன்னா அஜித் சார் என்ன சொல்கிறாருன்னா, என் கதையில் நான் வில்லன்டா. அது பார்த்தீங்கன்னா ரெண்டும் ஒரே டேக்காக, அதாவது ஒரே டேக்கில் எடுத்து ஒரே சி ஸ்க்ரீனில் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். மெயினாக இந்த படத்தில் கேமரா பார்த்தீங்கன்னா வெற்றி சார், வெற்றி சார் அவர் பார்த்தீங்கன்னா விவேகம், அதில் விவேகத்துலேயும் நிறைய ஒர்க் பண்ணியிருக்காரு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அது அஜித் சாரோட அந்த டைலாக் டெலிவரிக்காகவே ரொம்ப மெனக்கண்டு ஒர்க் பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா சினிமோட்டோகிராஃபி எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத ட்ரெய்லர்லேயே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இப்போது இந்த இதில் பார்த்தீங்கன்னா பேட்டை ட்ரெய்லர் இருக்கு இல்லையா, அதில் பார்த்தீங்கன்னா ரஜினி சார் ஒரு டைலாக் சொல்லியிருப்பார், பொண்டாட்டி பிள்ளைங்க அந்த இதெல்லாம் சொல்லிட்டு வந்துடாதீங்க அப்படியே ஓடிடுன்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கு பதில் சொல்கிற மாதிரி, அதாவது அந்த டீசராக ட்ரெய்லரை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் அந்த எடிட்டிங் பண்ணுற ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அதாவது பேட்டை டீசர் பார்த்துட்டு தான் விஸ்வாசம் ட்ரெய்லர் எடிட் பண்ண ஆரம்பிச்சிருப்பாங்கன்னு என்னோட கருத்து. ஏன்னா அதுக்கு பதிலடி கொடுக்குற மாதிரி தான் இதில் அமைஞ்சிருக்கு. அது என்னன்னா, என் பொண்டாட்டி பேர் அப்படின்னு நிரஞ்சனா, என் பொண்ணு பேர் ஸ்வேதா, என் பேர் தூக்குதர, தேனி மாவட்டம் அப்படின்ற ஒரு அட்ரஸோட சொல்கிறாரு. முடிஞ்ச ஒத்தைக்கு ஒத்தவா அப்படின்னு சொல்கிறாரு. இது வந்து அஜித் சார் வந்து ஒரு பெருத்த வரவேற்போடு அதை பார்த்துட்டு இருக்காங்க. எப்படா ஜனவரி பத்து வரும் அப்படின்ட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நயன்தாரா இந்த இதில் வந்து ஜென்ரலாக ஒரு ஹீரோயின் மாதிரி தான் இருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா சிவா சார் டைரக்ஷனில் எப்பயுமே பெண்களுக்கு முக்கியத்துவம், அதாவது பெண்களை இழிவுபடுத்துகிற மாதிரி ஒரு சீனில் கூட காட்ட மாட்டாங்க. இதில் வர மாதிரி குடும்பத்தோடு போய் பார்க்குற மாதிரி தான் கதை இருக்கும்னு நான் நம்புகிறேன். இப்போ ஃபைட் சீன்ஸ் ஃபுல்லாக அவர் முன்னாடியே சத்ய ஜோதி ஃபிலிமில் ஒரு ட்விட்டரில் போட்டிருந்தாங்க. அதாவது முன்னாடியே ஆக்ஷன் ரிலேட்டடாக தான் ட்ரீ ட்ரெய்லர் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு வந்து இரநூறு பர்சன்டேஜ் உண்மையாக வந்து ஆக்ஷனாக தான் இருக்குது. ஒவ்வொரு சீன்லேயும் பார்த்தீங்கன்னா அந்த டைலாக் டெலிவரி எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நான் க என் கதையில் நான் வில்லன்டா, அப்புறம் அப்படியா அப்படின்ற ஒரு டைலாக்கு, அப்புறம் மெயினாக அஜித் சார்கிட்ட எதிர்பார்த்தது விவேகமாகட்டும் வேதாளமாகட்டும், அந்த ரெண்டு இதையும் கம்பேர் பண்ணுறப்போ ஒவ்வொரு பைக் சீன்ஸ் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி இதுலேயும் ஒரு பைக் ஸ்டண்ட் பண்ணியிருக்காங்க. இது எப்படி மூவ் ஆகுதுன்னு தெரியல. பாம்பேலேருந்து தேனிக்கு வருதா, தேனிலேருந்து பாம்பே போகுதான்னு தெரியல. அது மட்டும் இல்லாமல் ரெண்டு கெட்டப் வேறு இருக்குது. அதாவது சால்ட் அண்ட் பெப்பர் இருக்குது, பிளாக்ல வேறு இருக்குது. ஸோ அதுக்கு நம்ம ஜனவரி பத்து வரைக்கும் தான் வெயிட் பண்ணோம். மெயினாக ப்ரொடியூசர்ஸ், அந்த ப்ரொடியூசர்ஸுக்காக தான் நம்ம வெயிட் பண்ணிகிட்டு இருக்கணும். ஏன்னா ரெண்டுமே வெயிட்டான படமாக வரப்போகுது. பேட்டை வந்து சன் பிக்சர்ஸ், இது வந்து சத்யஜோதி, ஒன்றுக்கு ஒன்று சலிச்சது கிடையாது. நாமளும் எது படம் பெரிய வெற்றி பெறுமா இல்லை எந்த அளவுக்கு எந்த படம் ஹிட் ஆகுதுன்றதை நாமளும் ஜனவரி பத்தாம் தேதி வரைக்கும் பொறுத்து தான் பார்க்கணும். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சி சந்திப்போம். நன்றி.